பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சங்கீதங்களின் புஸ்தகம் 91:10 என்ற வசனத்தில் வேத பகுதியில் இப்படியாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். என் மகனே, என் மகளே, எதை குறித்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, வேதனையோடு இருக்கிறாயா, துக்கத்தோடு இருக்கிறாயா, சஞ்சலத்தோடு இருக்கிறாயா, மன தவிப்போடு இருக்கிறாயா, கவலைப்படாதே, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. இதோ எந்த விதமான தீங்கும் துக்கமும் துயரமும் வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எந்த விதமான கொள்ள நோயும் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் வீட்டு வாசற்படியும் தொடாதபடி நான் உங்களை பாதுகாக்கவே பாதுகாப்பேன் என்று கர்த்தர் காலை வேளையிலே நம்முடைய இருதயத்தை தைரியம் மூட்டுகிறார். நம்முடைய வாசற்படியை அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆனபடியினாலே இதோ எல்லா விதமான பொல்லாப்பையும் என் தேவன் எடுத்து போடுவார். என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என் வாசலின் பாதப்படி கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினாலே வாதை என் கூடாரத்தை அணுகாது என்று தைரியத்தோடு மனகம்பீரத்தோடு அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி ஆசீர்வாதத்தோடு இதோ இந்த நாளை கடந்து வருவோம். கிறிஸ்து தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென்.